மக்கள் இருக்க வேண்டும், மண் இருக்க வேண்டும், அவர்களுக்கு வாழ்வியல் மாண்பு கட்டியெழுப்பப்பட வேண்டும், எல்லாம் கொண்டதாக ஒரு மாநிலமாக மாற வேண்டும். இதுதான் தேசமாக இருக்கும். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின் எங்களுடைய சமூகத்தினுடைய விழுமியங்கள் மிக மோசமாக இலக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்து சமூகத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். இதனை யார் தடுத்து நிறுத்துவது? சமூகத்துடன் உரத்து பேசுவது யார்? சமூகத்தில் இறங்கி சமூகத்தை தடுத்து நிறுத்துவது யார் என்றதில் இன்னமும் எங்களுக்கு நிரம்ப கேள்விகளும் தடுமாற்றங்களும் இருக்கின்றன. மிகவும் பலமான பொருண்மியத்தை கொண்டிருப்பவர்கள் இந்த உலகத்தை கையாளுகின்றார்கள், உலகத்தை வெற்றி கொள்ளுகின்றார்கள். இன்றைக்கு அறிவியலை யார் தன்னுடைய கையில் வைத்திருக்கின்றானோ அவன் இந்த உலகத்தின் வெற்றியாளனாக மாறுகின்றான். எவன் இந்த உலகத்தில் தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக பிரயோகிக்கின்றானோ அவனே இந்த இந்த உலகத்தை வழிநடத்துகின்றான். வளங்கள் எதுவும் இல்லாத தேசத்தில் இருந்து மண்ணிலிருந்து தங்களை நிலைநிறுத்திய மக்களின் வரலாறுகள் பல உண்டு. நாங்கள் அந்த வரலாறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே எங்களுடைய தேசத்தை கட்டியெழுப்புதல் என்பது எங்களுடைய பேரம்பேசல் திறனை கட்டியெழுப்புவதாக இருக்க வேண்டும், எங்களுடைய ஆளுமையை கட்டியெழுப்ப வேண்டும். ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவது என்பது ஒரு மக்கள் சமூகத்தை கட்டியெழுப்புதல், ஒரு மக்கள் சமூகமாக திரளுதல், அந்த சமூகங்களுடைய வாழ்வியல் விழுமியங்கள் மாண்பு, அந்த வாழ்வியல் விழுமியங்கள் கொண்ட சமூகமாக தன்னை கட்டியெழுப்புதல், அந்த சமூகம் வாடுவதற்கான இயற்கை வாழ்வாதாரங்கள் மண்ணும் ஏனைய வாழ்வாதாரங்களும் அந்த சமூகத்துக்கு உரித்தாக இருத்தல், அந்த சமூகம் தன்னை தானே தன்னுடைய இயற்கை வளங்களையும் தன்னையும் ஆளுகை செய்யக்கூடிய ஒரு தன்னாட்சி உரிமையை கொண்டவர்களாக இருத்தல், அந்த சமூகம் ஏனைய சமூகங்களோடு இணைவாக வாழ்வதற்கும் சமமாக வாழ்வதற்குமான பேரம்பேசல் திறனை அந்த சமூகம் கட்டி எழுப்புதல், இப்படி பல விடயங்கள் உள்ளடக்கியதுதான் தேசம். மக்கள் இருக்க வேண்டும், மண் இருக்க வேண்டும், அவர்களுக்கு வாழ்வியல் மாண்பு கட்டி எழுப்பப்பட வேண்டும், எல்லாம் கொண்டதாக ஒரு மாநிலமாக மாற வேண்டும். இதுதான் தேசமாக இருக்கும். அப்படி ஒரு விடயத்தை இலங்கை தீவினுள் நாங்கள் உருவகிப்பதாக இருந்தால், நாங்கள் இலங்கை தீவின் யதார்த்தத்துக்குள் ஏனைய பல தேசிய இனங்கள் வாழுகின்ற தீவுக்குள் எங்களையும் ஒரு சமமான தேசிய இனமாக நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால், அவர்களுக்கு இணையாக நாங்கள் பேரம்பேசல் திறனை கட்டியெழுப்ப வேண்டும் என்று சொன்னால் அது எவ்வாறு என்பதை நாங்கள் கடுமையாக சிந்திக்க வேண்டும். இந்த ஜனநாயக அரசியல் பாரம்பரியத்தில் எண்ணிக்கை வாக்கு அடிப்படையில் பெரும்பான்மை மக்களுக்கு சமமாக நாங்கள் எங்களுடைய பெரும்பான்மை எண்ணிக்கையை அதிகரிக்கலாம் என கனவு காண முடியாது. அது இலங்கை தீவில் சிங்கள மக்களுடைய எழுபத்தி ரெண்டு வீதத்தை சமன் செய்யக்கூடிய மாதிரி ஏனைய மூன்று இனங்களுடைய எண்ணிக்கை மாறுவதற்கான யதார்த்தம் அடுத்த நூறு வருடங்களோ இருநூறு வருடங்களுக்குள் சாத்தியமில்லை. எனவே எண்ணிக்கையால் நாங்கள் அவர்களோடு பெருகி சமன் செய்ய முடியாது, பேரம்பேசல் திறனையும் கட்டமைக்க முடியாது. எனவே நாங்கள் மாற்று உபாயங்களுக்கு கண்டறிய வேண்டும். எவ்வாறு நாங்கள் இலங்கை தீவின் பலம் பொருந்திய சமூகமாக எங்களுடைய குரல்களையும் எங்களுடைய வாழ்வியலையும் அங்கீகரிக்கக்கூடிய சமூகமாக எங்களை கட்டமைக்கலாம். அதனை இறந்து கேட்காமல் நாங்களாக முன்னிறுத்துவதன் மூலம் அவர்கள் வலிந்து எங்களுக்கு தரக்கூடிய மாதிரி எவ்வாறு மாற்றலாம் என்ற விடயம் இங்கு முக்கியமானது. எண்ணிக்கையால் எங்களுடைய பெரும்பான்மை பலத்தை அதிகரிக்க முடியாது. முஸ்லிம்கள் தங்களுடைய பெரும்பான்மை பலத்தை அதிகரிக்க முடியாது. மலைய மக்கள் தங்களுடைய பெரும்பான்மை பலத்தை அதிகரிக்க முடியாது. நாங்கள் மட்டும் இந்த மூன்று இனங்களும் தேவை என்றால் எங்களுடைய சனத்தொகை மாற்றங்களை சிறிது மாறும்போது ஒன்று ஒன்று இரண்டாவது பெரும்பான்மை, மூன்றாவது பெரும்பான்மை என்று சொல்லலாம். நான் சிங்கள மக்களின் பெரும்பான்மைக்கு இணையாக போக முடியாது என்று சொன்னால், அவருடைய எண்ணிக்கை அடிப்படையில் நாங்கள் அவருக்கு போக முடியாதுன்னு சொன்னால், நாங்கள் ஒரு மாற்று தெரிவு ஒன்றை கண்டறிய வேண்டும். அந்த மாற்று தெரிவு என்னன்னு சொன்னால் எங்களுடைய ஆளுகை பலம். அந்த ஆளுகை பலம் என்பது எவ்வாறு என்றால் எங்களுடைய ஆளுமையிலிருந்து வருகின்றது. எங்களுடைய ஆளுமை எங்கு கட்டியெழுப்பப்பட வேண்டும், எங்களுடைய சமூகம் எப்படியான சமூகமாக மாற்றப்பட வேண்டும் என்றால் இந்த உலகத்தின் முதலாவது விடயமாகவே என்று இருப்பது பொருண்மியம். மிகவும் பலமான பொருண்மியத்தை கொண்டிருப்பவர்கள் இந்த உலகத்தை கையாளுகின்றார்கள், உலகத்தை வெற்றி கொள்ளுகின்றார்கள். இன்றைக்கு அறிவியலை யார் தன்னுடைய கையில் வைத்திருக்கின்றானோ அவன் இந்த உலகத்தின் வெற்றியாளனாக மாறுகின்றான். எவன் இந்த உலகத்தில் தொழில்நுட்பத்தை வெற்றிகரமாக பிரயோகிக்கின்றானோ அவனே இந்த இந்த உலகத்தை வழிநடத்துகின்றான். வளங்கள் எதுவும் இல்லாத தேசத்தில் இருந்து, மண்ணிலிருந்து தங்களை நிலைநிறுத்திய மக்களின் வரலாறுகள் பல உண்டு. நாங்கள் அந்த வரலாறுகளிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே எங்களுடைய தேசத்தை கட்டியெழுப்புதல் என்பது எங்களுடைய பேரம்பேசல் திறனை கட்டியெழுப்புவதாக இருக்க வேண்டும். கட்டிடங்கள் மட்டுமல்ல, எங்களுடைய ஆளுமையை கட்டியெழுப்ப வேண்டும். பொருண்மிய ஆளுமையை கட்டியெழுப்பது என்று சொன்னால் நாங்கள் அதை தந்திரோபாய ரீதியாக கண்டறிய வேண்டும். எந்தெந்த துறைகளில் நாங்கள் எங்கு கால் உண்ட வேண்டும், எந்தெந்த துறைகளில் நாங்கள் வேறு உண்ட வேண்டும், எந்தெந்த துறைகளில் இந்த உலகத்தின் முதல் நிலை சமூகமாக மாற வேண்டும் என்பதை கண்டறிய வேண்டும். அவ்வாறு கண்டறியும் போதுதான், நாங்கள் அவற்றை கையில் எடுக்கும் போதுதான் எங்களால் எங்களை வெற்றிகரமான ஒரு சமூகமாக ஒரு வரையறுக்கப்பட்ட காலத்துக்கள் நிலைநிறுத்த முடியும். அதுதான் தேசத்தை கட்டியெழுப்புதல். அந்த தேசத்தை கட்டியெழுப்புதல் வெறும் பொருளாதாரம் பொருண்மியம் மட்டும் அங்கு முதன்மை பெறாது. அந்த சமூகம் விழுமியங்கள் சார்ந்த சமூகமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் திறந்த சந்தைக்குள்ளும் இந்த உலகம் விதைத்துள்ள மிக மோசமான கொடிய போதைப் பொருளும் ஏனைய விடயங்கள், கலாச்சார சீரழிவுகள் இந்த வலைகளுக்குள்ளும் சிக்கப்பட்டு கொண்டு பூகோள சந்தையினுடைய நோர்வ கலாச்சாரத்தை மட்டும் கொண்ட சமூகமாக எங்களை சமூகத்தை அனுமதிக்க முடியாது. விழுமியங்கள் சார்ந்த சமூகமாக மாற்ற வேண்டும். எனவே ஒரு புறத்தில் விழுமியங்கள் பண்பாடு நிறைந்த சமூகமாக வரும்போதுதான் அது சமூகமாக வாழும். மறுபக்கத்தில் அவருடைய பொருண்மிய ஆற்றல்கள் வளர்த்தெடுக்கும் போது அவருடைய பேரம்பேசல் திறன் உலகின் முன் வரும். இந்த ரெண்டு விடயத்தையும் நாங்கள் கையில் எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின் எங்களுடைய சமூகத்தினுடைய விழுமியங்கள் மிக மோசமாக இலக்கு வைக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்து சமூகத்தை நாங்கள் காப்பாற்ற வேண்டும். இதனை யார் தடுத்து நிறுத்துவது? சமூகத்துடன் உரத்து பேசுவது யார்? சமூகத்தில் இறங்கி சமூகத்தை தடுத்து நிறுத்துவது யார் என்றதில் இன்னமும் எங்களுக்கு நிரம்ப கேள்விகளும் தடுமாற்றங்களும் இருக்கின்றன. அவை எங்களுடைய பணிகளில் என்று சொல்லி சமூகத்தின் அங்கத்தவர்களும் கற்றவரும் மற்றோரும் பணிப்பொறுப்புகளில் உள்ளவர்கள் எல்லோரும் கருதுகின்றார்கள், ஒதுங்கி செல்லுகின்றார்கள், எங்களால் சாத்தியம் இல்லை என்று நினைக்கின்றார்கள். இல்லை, அது பொய்மை. பொய்மை மட்டுமல்ல, அது அவருடைய தப்பித்துக் கொள்ளுதல் வாதம். எல்லோரும் பொறுப்பெடுக்க வேண்டும். எங்களுடைய சமூகத்தை கட்டியெழுப்புவது, எங்களுடைய சமூகத்தை மீட்டெடுத்து மீண்டும் விழுமியங்கள் சார்ந்த சமூகமாக கட்டியெழுப்புவது, எங்களோட சமூகத்தின் ஒவ்வொரு பிள்ளையையும் அந்த பிள்ளையினுடைய பிறப்பாற்றல் ஊடாக உன்னதமான மனிதனாக, ஆற்றல் மிகு மனிதனாக, ஆற்றல் மிகு தலைமைத்துவம் கொண்ட மனிதனாக மாற்றுவது எங்களுடைய கடமை என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ரெண்டு பணிப்பரப்புகளில் நாங்கள் பணியாற்ற வேண்டியிருக்கின்றது. முதல் பொருண்மியம் என்ற ஒரு விடயத்தை எடுப்போம். இந்த பொருண்மியம் என்ற விடயத்தில் எங்களுடைய பொருளாதாரம் எப்படி கட்டமைக்கப்பட வேண்டும், எங்களிடம் உள்ள வளங்கள் சார்ந்து நாங்கள் எவ்வாறு எங்களை கட்டமைக்கலாம், எங்களிடம் உள்ள இயற்கை வளங்கள், நிலம் போன்றவற்றை விட எங்களுடைய மனித வளம் என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. அந்த மனித வளத்துடைய உழைப்பாற்றல், சிந்தனை ஆற்றல், தொழிலாற்றல், தொழில் ஆண்மை ஆற்றல், இந்த நான்கு விடயங்கள் இருக்கின்றது. வெறும் கூலி உழைப்பாளராக இருப்பது உழைப்பாற்றல், அவர்கள் அதனை ஒரு தொழிலாண்மையாக மாற்றும் போது தொழிலாண்மை ஆற்றல். இப்படி பல விடயங்களில் நாங்கள் இந்த விடயங்களை நாங்கள் மாற்ற வேண்டும். வெறுமனே ஒரு கூலி உழைப்பாளராக மட்டும் நாங்கள் எல்லா சமூகத்தையும் வைத்திருக்க முடியாது. அதே போல வெறுமனே எல்லாரையுமே தொழிலாண்மை கொண்டவர்களாகவும் மாற்ற முடியாது. அந்த ஜாரத்துமே இல்லை. இங்கு ஒரு சரியான ஒரு ஒரு கணிப்பீடு இருக்க வேண்டும். எத்தனை விகிதம் நாங்கள் எவ்வளவு மக்களை மாற்றப் போகின்றோம் என்பது, எப்படியான கல்வியை எல்லாருக்கும் கொடுக்க போகின்றோம், எப்படியான தொழில் பயிற்சியை கொடுக்க போகின்றோம், அவருடைய தொழில் ஆற்றல் பெரு ஆற்றலை விருத்தி செய்யும் போது எல்லோரையும் ஒரு துறை சார்ந்தவர்களாக விருத்தி செய்து போட்டு அந்த இடத்தில் அளவுக்கு மீறிய ஆட்களை கொண்டு போய் நாங்கள் கொண்டு போய் ஒரு இடத்தில் புதைக்க முடியாது, வீணடிக்க முடியாது, முடக்க முடியாது. தெளிவான பார்வை இருக்க வேண்டும். எங்களுடைய ஒவ்வொரு குழந்தையும், ஒவ்வொரு பிள்ளையும், ஒவ்வொரு இளைஞனும், ஒவ்வொரு மனிதனும் மனசையும் முழுமையான ஆற்றலுடன் தன்னை வாழ்வை கட்டியெழுப்பக்கூடியவனாயும் தனது சமூகத்துக்கு பங்களிப்பு செய்யக்கூடியவனாயும் மாற்றப்பட வேண்டும். எனவே எங்களுடைய மனித வளத்தை எப்படி திட்டமிடுவது என்பது தீர்மானிக்கப்பட வேண்டும். இலங்கை தீவின் ஒரு மூன்றில் இரண்டு கடற்கரை பகுதிகள் வடகிழக்கு மாகாணத்தை அண்டியதாகத்தான் இருக்கின்றன. இந்த கரையோரங்களையும் கரையோரம் சார்ந்த கடல் பகுதியையும் அதற்கு அண்மித்த மிகப்பெரிய கடல் வளத்தையும் எவ்வாறு நாங்கள் அனுபவிக்கப் போகின்றோம், ஆளுகை செய்ய போகின்றோம், ஒரு நிலைபேறான முறையில் கையாளப் போகின்றோம் என்ற விடயத்தை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். வெறுமனே பணத்தாசை பிடித்து கடல் வளங்களை அழித்து இயற்கை வளங்களை எடுத்து அறுவடை செய்வதாக நாங்கள் எங்களுடைய பொறுமையத்தை கட்டமைக்க முடியாது. நியாயமான சூழலியல் கோட்பாடுகளுக்கும் இந்த உலகத்தின் நியதிகளுக்கும் ஏற்ற முறையில் நாங்கள் இப்படி ஒரு கடல்சார் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப போகின்றோம். எவ்வாறு தொழில்நுட்பமும் மூலதனமும் ஏனைய நவீன அறிவும் வந்து இந்த கடல்சார் பொருளாதாரத்தில் எங்களுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செய்ய போகின்ற என்ற விடயத்தை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த கடல்சார் பொருளாதாரத்தை செய்வது ஒரு சாதியின் குறியீடாகவோ சமூகத்தின் குறியீடாகவோ நாங்கள் தொடர்ந்து பேண முடியாது. இலங்கையின் மூன்றில் இரண்டு பங்கு கடல் கடை உரங்களோடு சேர்ந்த கடல் வளம், அதுவும் இலங்கையினுடைய பாரிய பொருளாதார வலயம் என்பது இருநூறு மைல் வரையும் போகின்றது. எனவே அந்த கடல் வளத்தில் உள்ள வளங்களை எங்கோ உள்ள தேசத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் வந்து அனுபவிக்கின்றார்கள். நாங்கள் இன்னமும் கரைகளிலே இருக்கின்றோம். ஏனென்றால் யுத்த காலத்திலும் யுத்தத்தை பின்வந்த காலத்திலும் கூட எங்களுடைய கடல் வள பொருளாதாரத்துக்கான ஆளுமை இன்னமுமே விருத்தி செய்யப்படவில்லை. நாங்கள் விருத்தி செய்வதற்காக யாரோ வந்து விருத்தி செய்வார்கள், யாரோ வந்து நன்கொடை தருவார்கள், யாரோ வந்து எங்களை முன்தள்ளுவார்கள் என்று காத்திருக்கின்றோம். எங்களுடைய கடல் வள பொருளாதாரம் மிக நவீனமயமாக்கப்பட வேண்டும். காத்திருப்புகள் இல்லாமல் எங்களுடைய மூல பெருக்கம் அந்த இடத்தில் போடப்பட வேண்டும். எங்களுடைய மக்கள் அந்த ஆழ்கடல் மீன்பிடிக்கும் ஏனைய மீன்பிடி விடயங்களிலும் வந்து அனுமதிக்கப்பட்ட நியமங்களுக்கும் சூழலியல் பாதுகாப்பு கோட்பாடுகளுக்கும் அசைவாகவும் இணைவாகவும் இந்த கடல் வள பொருளாதாரத்தை எவ்வாறு பராமரிக்கலாம் என்ற விடயத்தில், அறுவடை செய்யலாம் என்ற விடயத்தில், அது ஒரு பலமான பொருளாதாரமாக மாற்றலாம் என்ற விடயத்தில் நாங்கள் உடனடியாக இறங்க வேண்டியிருக்கின்றது. அதே போன்றுதான் அக்வா கல்ச்சர், நீர் வேளாண்மை நிலத்தினுள் செய்வதாக இருக்கலாம், கடலினுள் செய்வதாக இருக்கலாம். இன்று நாங்கள் புலம்பெயர்ந்து பல தேசங்களுக்கு போன பின்பு அந்த தேசங்களில் பல நீர் வேளாண்மை திட்டங்களை பார்க்கின்றோம். கடல் வள பொருளாதாரம், மீன்பிடி பொருளாதாரம், கடலில் பிடிக்கின்ற மீன்பிடி பொருளாதாரம் பாரம்பரியமான பொருளாதாரம். அந்த பாரம்பரிய பொருளாதாரத்தினுடைய அந்த விடயங்களை நாங்கள் எந்த விதத்திலும் தகர்க்காமல் எவ்வாறு நாங்கள் இன்னும் ஒரு நீர் வேளாண்மை கலாச்சாரத்தை ஆழமாக கட்டியெழுப்புவது என்பதை நாங்கள் கண்டறிய வேண்டியிருக்கின்றது. நாங்கள் நீர் வேளாண்மை கலாச்சாரம் அக்வா கல்ச்சர் நிலத்தில் செய்வோம், கடல் செய்வோம்னு சொல்லி எங்களோட பாரம்பரிய கடல் மீன்பிடி பண்பாட்டை நாங்கள் சிதைக்க கூடாது. இந்த உலகத்தின் மானிட வரலாறுகளும் அரசுகளின் வரலாறுகளும் சாம்ராஜ்யங்களின் வரலாறுகளும் அவர்கள் கடல் மேல் கொண்ட ஆளுமையின் பேரால் தான் அவர்களை உயர்த்தின. எனவே கடலின் மேல் உள்ள ஆளுமை என்பது எங்களுக்கு கட்டாயமானது. எனவே கடல் மேல் உள்ள ஆளுமை என்பதை நாங்கள் ஆயுதங்களால் உபயோகிக்க முடியாது. எங்களுடைய தொழிலாண்மையால் தான் அந்த கடலின் மேலுள்ள ஆளுகையை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டியிருக்கின்றது. அந்த கடல் சார்ந்த கரையோரங்களை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டியிருக்கின்றது. எனவே கடல் வள பொருளாதாரத்தில் நாங்கள் உடனடியாக பாரிய முதலீடுகளை போட வேண்டும். யார் வருவார், யார் தருவார், யார் எங்களை முன்தள்ளி விடுவார் என்ற காத்திருப்புக்காக நாங்கள் ஐநா நிறுவனத்தையும் சர்வதேச தொண்டு நிறுவனங்களையும் அரசாங்கங்களையும் காத்து கொண்டிருக்காமல் நாங்களே எங்கள் முதலீடுகளை போட்டு அதை பெருக்க வேண்டும். எங்களுடைய மக்களை அந்த தொழில்துறையில் அவர்களை வளர்த்தெடுக்க வேண்டும். ஏன்னா அந்த முப்பது வருட காலத்து யுத்த கால நெருக்கடியில் நாங்கள் கடற்கரை ஓரங்களிலிருந்து விரட்டப்பட்டோம். ஒரு தலைமுறைக்கு மரபு ரீதியான கடல் வேளாண்மை என்பது தெரியாமலே போய்விட்டது. கடலில் போய் பல நாட்கள் தங்கியிருந்து மீன்பிடித்து கரைக்கு வருதல் என்பது அவர்களுக்கு இப்பொழுது சாத்தியமில்லாத ஒரு விடயமாக மாறிவிட்டது. மீண்டும் நாங்கள் இந்த பழக்கத்தை கொண்டு வர வேண்டும், பண்பாட்டை கொண்டு வர வேண்டும். இது பண்பாடு, வரும் பழக்கம் அல்ல. எனவே இந்த துறையில் நாங்கள் உடனடியாக பல அந்த மக்களை அந்த துறையில் ஈடுபடுத்த வேண்டும். ஏன்னா மிகவும் லாபகரமான அவருடைய வாழ்வாதாரத்தை வெறும் அடிப்படை சீவனோய வா சீவனோபாய வாழ்வாதாரமாக இல்லாமல் மிகவும் செல்வந்த வாழ்வாதாரமாக கட்டியெழுப்பக்கூடிய மிகப்பெரிய பொருளாதாரம். எனவே இந்த துறையில் நாங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். அடுத்தது எங்கள் தேசத்தினுடைய மிகப்பெரிய பரந்த நிலப்பரப்பு, மிகவும் தட்டையான உலர் வலயம், விவசாயத்திற்கும் கால்நடைக்கும் மிகவும் பொருத்தமானது.
அந்த இடத்தில் நாங்கள் மிகப்பெரிய அளவு நிலப்பரப்பை நாங்கள் உரிமை கோரும் போது அல்ல உரிமை கொள்ளும் போது அந்த நிலப்பரப்பை உத்தம பயன்பாட்டுக்குள் நாங்கள் கொண்டு வர வேண்டும். உத்தம பயன்பாட்டுக்குள் கொண்டு வருவதாக இருந்தால் சாதாரணமாக நாங்கள் செய்கின்ற எங்கட எங்கட இந்த நிலத்தில் செய்கின்ற முதலாவது விஷயம் எங்களுடைய அடிப்படை உணவான ஸ்டேபிள் ஃபுட் என்று சொல்லுகின்ற அரிசி, நெல் உற்பத்தி, சிறுதானியங்கள் உற்பத்தி, இந்த ரெண்டு விடயங்கள். இந்த சிறுதானியங்களும் குறிப்பாக நெல் உற்பத்தியை பொறுத்தவரை என்று சொன்னால் அது மிக பரந்த அளவு இடத்தில் மிக பெருமளவு நீரை நுகர்ந்துதான் அந்த நெல் விளைகின்றது. ஆனால் நெல்லுடைய உற்பத்தி விற்பனை விலை என்பது உயர் மட்டம் கொண்டது. ஒரு குறிப்பிட்ட விலைக்கு மேல் நாங்கள் விற்கலை என்றால் அதுதான் எங்களுடைய அடிப்படையான அத்தியாவசிய உணவு என்றபடியினால் மக்கள் எல்லோருக்கும் அரிசி வாங்கக்கூடிய அளவில் இருக்க வேண்டும் என்பதற்காக உச்சபட்ச விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நெல்லை செய்பவன் மிக கூடிய அளவு விலைக்கு சந்தையில் விற்று லாபம் உழைக்க முடியாது. எனவே நெல் என்பது வந்து ஒரு மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய பொருள் அல்ல, விளைபொருள் அல்ல. ஆனால் நாங்கள் செய்ய வேண்டி இருக்கின்றன சொன்னால் எங்களுக்கு எங்களுடைய உணவு இறையாண்மை இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கான உணவை மற்றவன் யாரும் தன்னுடைய கையில் எடுத்து வைத்துக்கொண்டு எங்களை பணிய வைக்கின்ற வாய்ப்பை கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய உணவை நாங்களே தீர்மானித்து நாங்களே உற்பத்தி செய்து நாங்களே களஞ்சியப்படுத்தி நாங்களே பதப்படுத்தி நாங்களே மக்களுக்கு விற்க வேண்டும் என்று சொன்னால் அதுதான் இறையாண்மை. அந்த இறையாண்மை வேண்டுமென்றால் நெல்லும் ஏனைய சிறுதானியங்களும் பாரிய அளவில் செய்யப்பட வேண்டும். ஆனால் மிக குறைந்தபட்ச லாபங்களை தான் தருவார்கள். அது கிடைக்கும். என்றால் நெல்லுக்கு தேவையான பாரிய அளவு நீர், பாரிய அளவு நிலப்பரப்பு, ஆனால் அது எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. என்ற எங்களுடைய விவசாயத்தை பொறுத்தவரை நாங்கள் பாரிய அளவு ரெண்டு மாகாணங்கள், கிட்டத்தட்ட எட்டு மாவட்டங்கள், எட்டு மாவட்டத்தில் உள்ள நிலத்தை நாங்கள் வடகிழக்கு மாகாணத்தில் தமிழ் மக்கள் தங்களுக்கு சொந்தம் என்று சொன்னால் அந்த எட்டு மாவட்டத்தில் உள்ள நிலத்தில் காடும் காடு சார்ந்த இடங்களும் போக, கரையும் கர கடலும் கடல் சார்ந்த இடங்களும் போக, குடிமக்களுடைய குடியிருப்பு சார்ந்த இடங்கள் போக, ஏனைய இடங்களை நாங்கள் எவ்வாறு பயன்படுத்த போகின்றோம் என்றால் இரண்டு முறைகள் மூலம் நாங்கள் பயன்படுத்தலாம். ஒன்று, பாரியளவு நிலத்தை எங்களுடைய பயன்பாட்டுக்குள் கொண்டு வருவதன் மூலம் நாங்கள் ஆளுகை செய்யலாம். அதை சொல்வார்கள் எக்ஸ்டென்சிவ் அக்ரிகல்ச்சர், பரந்த ரீதியில் விவசாயம் செய்தல். அது கட்டாயமாக தேவை. அதன் மூலம் பாரியளவு நிலப்பரப்பை எங்களுடைய பயன்பாட்டுக்குள்ளும் ஆளுகைக்குள்ளும் கொண்டு வரலாம். ஆனால் நெல் போன்ற தானியங்களை பொறுத்தவரை பாரியளவு நிலமும் பாரியளவு நீரும் பாய்ச்சினாலும் கூட எங்களுக்கு போதிய அளவு வருமானம் கிடைக்காது என்றபடியினால் நாங்கள் விவசாயத்தில் அதிக லாபம் தரக்கூடிய ஏனைய விடயங்களையும் நாங்கள் கண்டறிந்து செய்ய வேண்டியிருக்கின்றது. அதை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் சிறிய குறைந்த அளவு நிலப்பரப்புக்குள் மிக இறுக்கமாக நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. அதை இன்டென்சிவ் அக்ரிகல்ச்சர் என்பார்கள். அடர்த்தியான ஒரு குறிப்பிட்ட சிறிய நிலப்பரப்பில் செய்யக்கூடிய பல்வேறு விதமான பண பொருளாதாரமாக இருக்கலாம், இல்லை உற்பத்தி பொருளாதாரமாக இருக்கலாம். அப்படியான விவசாயத்தை நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். வெறுமனே நாங்கள் நிலத்தின் பேரால் நெல்லையும் சிறுதானியங்களையும் உற்பத்தி செய்து கொண்டிருக்க முடியாது. எங்களுடைய விவசாயிகள் செத்து போயிடுவார்கள். அவர்கள் தொடர்ந்து வறுமையாளர்களாக இருப்பார்கள். நாங்கள் பாடசாலையில் தொடர்ந்து எங்கள் ஊரில் ஒரு ஏழை விவசாயி இருந்தார் என்று பேசிக்கொண்டே இருக்க வேண்டி வரும். எனவே நாங்கள் அந்த பரந்தளவில் எக்ஸ்டென்சிவ் அக்ரிகல்ச்சர் சொல்ற அந்த பரந்த விவசாயத்தை ஒரு புறத்தில் ஊக்குவிக்கின்ற சமகாலத்தில் மறுபக்கத்தில் இன்டென்சிவ் அக்ரிகல்ச்சராக எவ்வாறு நாங்கள் விவசாயத்தை நவீன முறைகள் மூலம் பணப்பயிர் விவசாயமாக கொண்டு வருவதன் மூலம், அதிக உற்பத்தி தரக்கூடிய விவசாயமாக கொண்டு வருவதன் மூலம், நாங்கள் சந்தையில் விவசாய பொருட்களை வழங்குவதன் மூலம் விவசாயத்துறையினருக்கு ஆகக்கூடிய விவசாயிகளுக்கு ஆகக்கூடிய வருமானத்தை பெற்று கொடுக்கக்கூடியதாகவும், எங்களுடைய விவசாயத்தின் ஊடாக இலங்கையினுடைய மொத்த தேசிய உற்பத்திக்குள் பங்களிப்பதன் மூலம் அதனூடாக நாங்கள் அந்நிய செலாவணியை பெறக்கூடியவர்களாகவும் இலங்கையினுடைய பொருளாதாரத்தின் முதன்மை பங்காளிகளாகவும் மாறுவது பற்றி கண்டறிய வேண்டியிருக்கின்றது. எனவே அதற்காக நாங்கள் விவசாயத்தை இன்டென்சிவாகவும் செய்ய வேண்டியிருக்கிறது, எக்ஸ்டென்சிவாகவும் செய்ய வேண்டியிருக்கின்றது. இன்று இந்தியாவில் பலவிதமான விவசாயங்கள், இன்றைய தமிழ்நாடு துவக்கம் தென்னிந்தியாவில் பல இடங்களில் எங்கள் எங்கள் காலநிலை எங்களுடைய மண்ணை ஒத்த இடங்களில் பல விதமான விவசாயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் அவற்றையெல்லாம் இங்கே கொண்டு வர வேண்டும், இங்கு அவற்றை அறிமுகப்படுத்த வேண்டும், விரைந்து செய்ய வேண்டும். வெறும் இந்த வாழ்வாதார வறுமை ஒழிப்பு சிந்தனை எங்களுக்கு இருக்கக்கூடாது. காணும், நாங்கள் வறுமை ஒழித்தது காணும், வாழ்வாதார உதவி செய்தது காணும். இப்பொழுது நாங்கள் பேசப்பட வேண்டியது எவ்வாறு இந்த விவசாயத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதன் மூலம் தேசத்தை கட்டியெழுப்பதற்கான விவசாயத்தை மாற்றுவது, எங்கள் விவசாயிகளை ஒரு பலமான ஒரு ஆற்றல் உள்ளவர்களாக மாற்றுவது என்பதை தீர்மானிக்க வேண்டும். விவசாயம் என்பது ஏழையினுடைய சொத்து அல்ல, அது தொழிலாண்மை கொண்ட அனைவருடைய சொத்து என்பதையும் அந்த ஒரு தொழில்துறை என்பதையும் நாங்கள் உருவாக்க வேண்டும். அதில் போதிய அளவு மூலதனங்கள் கொண்டு வரப்பட வேண்டும், தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும், புதிய முயற்சிகள் இங்கு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும். இவையெல்லாம் மிக முக்கியமாக இருக்கின்றன. அடுத்தது கால்நடை. எங்களுடைய பிரதேசம் கால்நடைக்கு மிகவும் சாதுரியமான சா பிரதேசம். எனவே நாங்கள் கால்நடை பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். நாங்கள் இதுவரையும் ஒரு பரந்த இடத்தில் கட்டாக்காலிகளாக அவிட்டு விட்டு அல்லது மேய்ச்சலுக்கு விட்டுத்தான் வளர்க்கின்றோம். நாங்கள் இதிலிருந்து பாரிய பண்ணைகளை உருவாக்க வேண்டும். பாரிய பண்ணைகளின் அடிப்படையிலான கால்நடைகளை பாரிய அளவில் வளர்க்க வேண்டும். அந்த பண்ணைகளுக்கான மேய்ச்சல் தரைகளை பண்ணைகளின் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய மாதிரி உருவாக்க வேண்டும். எங்களுடைய கால்நடை இனங்கள் கடந்த நாற்பது வருடங்களாக யுத்தத்தின் காரணமாகவும் வேறு பல்வேறு காரணங்களாகவும் தரம் குன்றி போயுள்ளன. எனவே இப்புள்ள இங்குள்ள கால்நடைகள் போதிய அளவில் எங்களுக்கு ஒரு பொருளாதார வினைத்திறன் கொண்டதாக விளைதிறன் கொண்டதாகவே இல்லை. அதற்காக நாங்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்தும் நியூசிலாந்திலிருந்தும் எங்களோட காலநிலைக்கும் எங்களுடைய சூழலுக்கும் எங்களால் கட்டுப்படுத்த முடியாத செலவிலையும் அந்த கால்நடைகளை கொண்டு வந்து இறக்குமதி செய்ய அறிமுகப்படுத்தக்கூடாது. எங்கள் தேசத்துக்கு எங்களால் சம பராமரிக்கக்கூடிய கால்நடைகளை நாங்கள் கண்டறிய வேண்டும். எங்களுக்கு அந்த பரந்த தேசம் இருக்கின்றது இந்தியா. அங்கு எங்களுடைய கால்நடைகள், எங்களுடைய பிரதேசங்கள், எங்களுடைய வாழ்வியல், எங்களுடைய காலநிலை எல்லாத்துக்கும் பொருத்தமான கால்நடை பொருளாதாரம் அங்கே கண்டறியலாம். அவர்களை இங்கு கால்நடை பண்ணைகளாக மாற்ற வேண்டும், பாரிய பண்ணைகளாக மாற்ற வேண்டும், சிறு சிறு பண்ணைகளை ஊக்குவிக்க வேண்டும், வீட்டு கால்நடை வளர்ப்பை ஊக்குவிக்க வேண்டும். அவற்றையெல்லாம் ஒரு பெரிய வலையமைப்பினூடாக ஒரு வளங்கள் சங்கிலி ஊடாக இணைக்க வேண்டும். இந்த கால்நடையினுடைய உற்பத்திகள், விளைபொருட்கள் எல்லாவற்றையும் பதப்படுத்துவதற்கான அத்தனை தொழில்நுட்பமும் இந்த வடகிழக்குள் கட்டியெழுப்பப்பட வேண்டும். இப்பொழுது ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஒன்றரை லட்சம் லிட்டர் பால் ஏற்றி அனுப்புகின்றோம் தானே.
ஏற்றி அனுப்பிவிட்டு பால்மா பாக்கெட்டுக்காக காத்து கொண்டிருக்கிறோம் தான். இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். உளுந்தை எங்கள் பிரதேசத்தில் விதைத்து போட்டு யாருக்கோ விற்று திருப்பி அங்கிருந்து உடைத்த பிறகு உடைத்த உளுந்தை விலை கொடுத்து வாங்குகின்றோம் தானே. இந்த நிலை மாற்றப்பட வேண்டும். நெல்லை விதைத்து அறுவடை செய்த பின்பு யாருக்கோ கொடுத்து அவங்க கொண்டே களஞ்சியப்படுத்திட்டு திருப்பி அரிசியாக கொண்டு வந்து எங்களுக்கு விற்கின்ற நிலைமை மாற்றப்பட வேண்டும். எங்களுடைய வாழையும் தென்னையும் கமுகும் எல்லா பொருட்களும் வெறுமனே உடனடி விளைபொருட்களாக இல்லாமல் அவை சரியான முறையில் பதனிடப்பட்டு மிகை மதிப்பு ஊட்டப்பட்ட பொருட்களாகத்தான் நமது பிரதேசத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும். விவசாயத்தின் கூடிய லாபம் என்பதே மிகை மதிப்பூட்டல் தான். நாங்கள் அதை செய்வதே இல்லை. ஏனென்றால் விவசாயியிடம் களஞ்சியப்படுத்த வசதி இல்லை, அதை பதப்படுத்த வசதி இல்லை, எப்படி சந்தைப்படுத்துவது என்பது தெரியாது, சந்தைப்படுத்துவதற்கான பொறிமுறை இங்கு எதுவுமே தெரியவில்லை, எல்லாம் தொடர்பாடல் இல்லை, எல்லாமே பேச்சாகவே இருக்கின்றது. போதாது, இருக்கின்றது போதாது. இந்த இடங்களெல்லாம் நாங்கள் யாருக்காவடியும் காத்திருக்க தேவையில்லை. ஐநா நிறுவனங்களும் யூஎன்டிபியும் எஃப்ஏஓவும் உணவு உலக உணவு ஸ்தாபனமும் சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனமும் அல்ல சர்வதேச நாடுகளின் உதவி ஸ்தாபனங்களும் வந்து எங்கள் ஏழை விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுப்பார்கள், காட்டி கொடுப்பார்கள். காத்திருக்க தேவையில்லை. நாங்கள் தான் செய்ய வேண்டும். நாங்கள் தான் எங்களுடைய விவசாயிகளுக்கான பயிற்சிகளை நாங்கள் தான் உருவாக்க வேண்டும். யாராவது வந்து பயிற்சி கொடுப்பார் என்று காத்திருக்க தேவையில்லை. யாராவது வந்து வழிகாட்டுவார் என்று காத்திருக்க தேவையில்லை. நாங்களே உருவாக்கலாம். நாங்களே பயிற்சி நிறுவனங்களை உருவாக்க வேண்டும். புலம்பெயர்ந்து உலகமெல்லாம் பறந்திருக்கிற எங்களுக்கு அந்தந்த தேசங்களில் கிடைக்கின்ற நவீன சிந்தனையும் நவீன அறிவியலும் நவீன பயிற்சிகளும் எங்களுக்கு இலகுவில் அணுகக்கூடியதாக இருக்கும். அவற்றை கற்று அவற்றை நாங்களே இங்கு வந்து எங்களோட விவசாயிகளுக்கு சொல்ல வேண்டும். அதற்காக எங்கள் விவசாயிகளுக்கு பொருத்தமில்லாத விடயங்களை நீங்கள் என்று பெரிய விடயமாக கற்றுப்போட்டு கொண்டு வந்து எங்களோட விவசாயிகள் மேல் நீங்கள் திணிக்கக்கூடாது. எங்களுடைய குடிமக்களை நீங்கள் மிகவும் தரம் குறைத்து மதிப்பிடக்கூடாது புலம்பெயர் சமூகம். எனவே கால்நடை என்பது ஒரு எக்ஸ்டென்சிவாகவும் செய்ய வேண்டியிருக்கு, இன்டென்சிவாகவும் செய்ய வேண்டியிருக்கின்றது. கால்நடை பொருளாதாரத்தில் மிக பெரிய அளவு நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய விளைபொருட்கள் தென்னை, இலங்கையின் முன்பு தென்னை முக்கோணம் என்று சொல்லி குருநாகல் புத்தளம் பிரதேசத்தை குறித்திருந்தார்கள். இப்பொழுது அந்த பிரதேசத்தில் தென்னை முக்கோணம் காணாமல் போய்விட்டது. கிழக்கு மாகாண கடற்கரையில் மட்டக்களப்பு துவக்கம் அம்பாறை வரையும் இருந்த அந்த கடற்கரை முழுவதும் தென்னந்தோட்டங்களால் நிறைந்திருந்தது. எழுபத்தி எட்டாம் ஆண்டு புயலில் அவ்வளவு தென்னை ரெண்டு லட்சம் தென்னை மரங்களுக்கு மேல் அழிந்து போனது. அதை மீள நடக்கை செய்யவில்லை. ஆனால் தென்னை ஒரு மிக உயர் பொருளாதார பண்டம். இப்பொழுது மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு உள்ளடங்கியதாக ஒரு தென்னை முக்கோண பிரதேசத்தை இலங்கை அரசாங்கம் முன்மொழிந்துள்ளது. நாங்கள் வாய்ப்புகளை கையகப்படுத்த வேண்டும். நாங்களே முன்வந்து தென்னைகளை அறிமுகப்படுத்த வேண்டும். குறுகிய கால பயிரையும் போட வேண்டும், நீண்ட கால பயிரையும் போட வேண்டும். குறுகிய கால பயிர் உடனடியாக விளைவு தரும், பண வருமானம் தரும். நீண்ட கால பயிர் நீண்ட காலத்துக்கு நின்று பிடிக்கும். இரண்டு விடயங்களே அணுகுமுறை இருக்கும். தென்னை பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம். தென்னையிலிருந்து வருகின்ற அத்தனையும் இந்த மாகாணத்துக்குள், இந்த பிரதேசங்களுக்குள் எங்கெங்கெல்லாம் உற்பத்தி செய்யப்படுகின்றதோ அந்த பிரதேசத்துக்குள்ளேயே வைத்து அவை பதனிடப்பட்டு மிகை மதிப்பூட்டப்பட்டுத்தான் இங்கிருந்து வெளியில் போக வேண்டும். தேங்காய் மட்டையை எடுத்துக்கொண்டு அதனுடைய தும்பு, சிரட்டை, தேங்காய், இளநீர், அதை விட தென்னை ஓலை, இப்படி பல விடயங்கள் இருக்கும். ஒரு பொருளும் இங்கிருந்து பதனிடப்பட்டு மிகை மதிப்பு ஊட்டாமல் சந்தைக்கோ வெளியாரிடமோ போகக்கூடாது. வாய்ப்புகள் நிரம்ப இருக்கின்றது. தென்னை போன்று பல பயிர்கள் இங்கு இருக்கின்றன.